நம்ம பார்க்க போறது விதியை வெல்லக்கூடிய சூட்சமம். ஒரு மனுஷன் தான் வாழ்நாள்ல மூன்று வகையான கர்ம வினைகளை பெற்று அனுபவிக்கிறான். அந்த மூன்று வகையான கர்ம வினை சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம். இதுல சஞ்சித கர்மம் அப்படிங்கிறது நம்ம கரு உருவாகும் போதே நம்ம கூட உருவாருது. அதாவது நம்மளுடைய முன் ஜென்மங்களோட நாம் செஞ்ச பாவம் புண்ணியத்தோட கருவா இந்த பிறவில நம்ம பற்றி கொன்ற கர்ம வினையாகும். அடுத்தது பிராப்த கர்மம். இந்த பிறவில நம்ம எடுக்கக்கூடிய இந்த உடல் நம்ம வாழ்ற காலத்துல நம்மளுடைய ஜீவனுக்காக நாம் செய்யக்கூடிய தொழில் வாயிலாக நம்ம பிறருக்கு செய்யக்கூடிய நன்மை தீமையால உண்டாகக்கூடிய கர்ம வினை. இந்த கர்மாவால வரக்கூடிய பலனை நாம இந்த பிறவிலே அனுபவிக்க வேண்டும். மூணாவது ஆகாமி கர்மம். இந்த பிறவில நாம் வாழ்ற காலத்துல நம்மளுடைய ஆசைகளால பிறருக்கு நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமைகளால வரது. இந்த மூன்று விதமான கர்ம வினைகள் நம்மள சூழ்ந்திருக்கு. இதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. இந்த கர்ம சிக்கிட்டு நம்ம நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், நஷ்டங்கள், விரயங்கள், கடன், பிரிவினை, முடக்கம், விபத்து, நோய்கள், துன்பம், துயரன்னு நிறைய விதமான பிரச்சனைகள் நம்ம மாட்டி இது பண்ணுவோம். இதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியும். நம்மளுடைய புராணங்கள் பறைசாற்றப்படி கர்ம வினைகளை நீக்க உபாயங்களும் இருக்கு. அதன்படி பார்த்தோம்னா பிரம்மா எல்லா படைப்பு இயக்கங்களையும் செய்ய வர்றாரு. அவரோட படைப்புக்கு தேவையான ஞானத்தை தர்றது சரஸ்வதி தேவி, அவரோட மனைவி. அடுத்தது விஷ்ணு. விஷ்ணு காக்கும் கடவுள், எல்லா உயிர்களையும் ரட்சித்து காப்பவர். இவர் உலகினை காக்க செல்வம், அந்த செல்வத்தை தரக்கூடிய அதிபதி மகாலட்சுமி, அவரோட மனைவி. மூன்றாவது சிவன், அழிக்கும் கடவுள். மனிதனோட ஆஞ்சன இருளையும் கர்ம வினைகளையும் தீமைகளை அழித்து நன்மை தரக்கூடியவர். இவருக்கு தீமைகளை அளிக்கின்ற சக்தி தருவதற்கு, இவங்களுக்கு தீமைகளை அளிக்கக்கூடிய சக்தி தருவது சக்தி தேவி, இவரோட துணைவி ஆவாங்க. அப்படின்னா நம்ம கர்ம வினை யார் அழிப்பாங்கன்னு பார்த்தா, அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம கர்ம வினைகளை யார் அழிக்க முடியும்னா தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் ஒரு பிரச்சனைனா யார சரணடைவாங்க? சிவன் தான். அந்த சிவனால மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்க முடியும். நம்ம இந்த மனிதனோட உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுவே பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய சிவனோடது காஞ்சிபுரம் நிலத்தை குறிக்கும் ஏகாம்பரநாதர், திருவனைக்காவல் நீரை குறிக்குது ஜலகண்டீஸ்வரர், திருவண்ணாமலை நெருப்பை குறிக்கிறது அண்ணாமலைநாதர், காளஹஸ்தி வாயு காலத்திநாதர், சிதம்பரம் ஆகாயம் நடராஜர். இதுதான் நம்ம உடம்புல உள்ள பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது. இதுக்குரிய சிவத்தலங்கள். நம்ம தவறுகளை தூண்டுதலா இருக்கக்கூடிய 5 இந்திரியங்கள் மெய், வாய், கண், மூக்கு, காது இந்த 5 மூலியமா தான் நமக்கு தூண்டப்பட்டு இந்த புலன்களால நம்ம அடிமையாகி நம்ம பிறருக்கு தீமைகள் செஞ்சு நம்ம கர்ம வினைகளை ஆட்கொள்றோம். நம்ம எந்த வகையில பாவம் செய்யறோமோ அந்த வகையில மட்டும்தான் நம்மளால அந்த பாவங்களை போக்க முடியும். பஞ்சபூதங்கள் பஞ்ச இந்திரியங்களால் தோன்றிய பாவத்தை பஞ்ச லிங்கங்களால மட்டும்தான் தீர்க்க முடியும். அப்படி நம்ம அந்த பஞ்ச லிங்கங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவைகளால நம்மளோட பாவங்களையும் நம்ம கர்ம வினைகளையும் போக்கிக் கொள்ள முடியும். முதலாவது யாதனம். யாதனத்தை நமக்கு கோவில் கட்டுறது, நந்தவனம் அமைக்கிறது, கோவில் திருப்பணிகளை செய்யறதுனால நமக்கு அதுல இருந்து விடுபட முடியும். சிரவணம், இறைவனோட பெருமைகளையும் ஆன்மீக அறிந்தவர்கள் மூலம் கேட்கிறது. கீர்த்தனம், இறைவனோட இசைக்கருவி கொண்டு பாடி ஆடி மகிழ்றது. பூஜார்த்தனம், அபிஷேகம் செய்கிறது, அலங்காரம் செய்கிறது, அர்ச்சனை செய்கிறது, நெய்வேத்தியம் படைத்தல், பூஜை செய்கிறது. கடைசியா சுதி, இறைவனை புகழ்ந்து சோஸ்திர இசை பாடல்களை பாடுறது. இந்த 5 விதமான சேவைகளை நம்ம செஞ்சுட்டு வர நம்மளுடைய கர்ம வினைகளால் நம்ம அனுபவிக்கிற துன்பங்கள் மாறி இன்பமா மாற ஆரம்பிக்கும். இது எல்லாமே நமக்கு சிவனோட அருளால மட்டுமே கிடைக்கும். இதை நம்ம சரியா பயன்படுத்தினா மட்டுமே போதும், இறைவனோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்களின் கர்ம வினைகளிலிருந்து நம்ம விடுபடவும் ஆரம்பிப்போம். மிக்க நன்றி.